அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் பூரட்டாதியில் நுழையும் சனி பகவான் மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் jackpot, இதை பற்றி பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களின் இயக்கம் அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலும் முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. தற்போது மீன ராசியில் வக்ர நிலைமைக்குள் இருக்கும் சனி பகவான் வருகிற அக்டோபர் மூன்றில் இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைய உள்ளார். எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த பெயர்ச்சியினால் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். kadagam. சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைவதால் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டம் கொடுக்க போகிறது. தொழிலிலும் வர்த்தகத்திலும் புதிய உயரங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பதவி உயர்வு, நிதி லாபம் மற்றும் முக்கிய முடிவுகளில் வெற்றி கிடைக்கும். முதலீடுகள் நல்ல வருமானத்தை தரக்கூடும். பொருளாதார நிலை மேம்படும். கும்பம். சனி பகவானின் நட்சத்திர மாற்றம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பல நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்தும். தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் காணக்கூடிய நேரம் இது. பேச்சு திறன் மற்றும் மரியாதை உயர்ந்து நற்பெயர் அதிகரிக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வர்த்தக லாபம், சொத்து வாங்கும் அதிர்ஷ்டம் போன்றவை சா சாத்தியமாகும். தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் நிலைத்திருக்கும். meenam. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைவதால் மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் காத்திருக்கின்றன. லக்கினத்தில் சனி பகவான் இருப்பதால் தொழில் மற்றும் வணிகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் இருந்து பாராட்டுக்கள், சமூக மரியாதை கிடைக்கும். அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். இந்த நேரத்தில் பொருளாதாரம் மேம்படும். பயண வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்க வேலைக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இது முன்னேற்றம் காலம். இன்றைய மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please subscribe my YouTube channel. Thank you.